வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவியெண் 381. கவியின் தலைப்பு கவியின் சிறப்பு என்ற தலைப்பிலே குரு அவர்கள் 1954 எழுதிய கவியை நாம் சிந்திப்போம். பல பொருளை ஒரு அறையில் வைக்க நேர்ந்தால் பகுத்து பிரித்தே ஒழுங்காய் அடுக்கி வைப்போம். நலமதனால் அவற்றிலொன்று வேண்டும் போது, நலமதனால் அவற்றில் ஒன்று வேண்டும் போது நாம் எளிதில் எடுத்திடலாம். அதனைப் போன்றே புலனியக்கி அறிவாய்ந்து புரிந்து கொண்ட புதிய கருத்துக்களெல்லாம் புவியில் உள்ளோர்க்கு கலங்கி நின்ற நிலையினும் வேண்டும் ஒன்றின் கருத்துணர்த்தும் சொல்லடுக்கே கவிகளாகும். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் இந்த புவியில் வாழ்ந்து கொண்டிருப்பவருக்கு, கலக்கமுற்றிருப்பவர்களுக்கு அவர்களை தெளிவுபடுத்த, அவர்களை புரிந்து அந்த கலக்கத்திலிருந்து விடுபட கருத்து உணர்த்தும் பலர் எழுதி சென்ற அந்த கவிகள் நமக்கு அந்த கலக்கத்தை நீக்கும் கருத்துக்களாக, உணர்வை ஏற்படுத்துவதாக கவிகள் அமைகிறது. அதுதான் சிறப்பு. இதற்கு எடுத்துக்காட்டாக குரு கூறுவது, பல பொருள்களை ஒரு அறையில் அடுக்கி வைக்கிறோம். அவ்வாறு வைத்த அந்த அறையில் பகுத்து பிரித்தே ஒழுங்காய் அடுக்கி வைப்போம். அந்த அறையில், ஒரே அறையில் இருக்கக்கூடிய அந்த பொருட்களை பகுத்து பிரித்து எது எது என்பதை ஒழுங்காக நாம் வைத்திருந்தால் எது தேவையோ அதை உடனே சென்று அவற்றில் ஒன்று தேவை என்றால் நாம் போய் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் நாம் எளிதில் எடுத்திடலாம் அதனை போன்றே என்று குறிப்பிடுகிறார். புலனியக்கி அறிவாய்ந்து, புலனியக்கத்தில்தான் வாழ்கிறோம். அறிவார்த்தமாக புரிந்து கொண்டு நாம் வாழும்போது புதிய கருத்துக்கள் எல்லாம் புவியில் வாழ்பவர்களுக்கு கலக்கத்தை நீக்கவும் அவர்கள் நலம் பெறவும் நல்வாழ்வு பெறவும் நம் மனதில் வந்தபோது, அறிவார்த்தமாக அச்செயல்கள் நமக்குள் மலர்ந்தபோது அதை கவிகளாக தொகுத்து நாம் வைத்தால் அந்த கலங்கி நின்ற உலக மக்களுக்கு நலமளிப்பதாக அவர்கள் இந்த கருத்தை எடுத்துக்கொண்டு அவர்களை கலக்கத்திலிருந்து விடுவித்து கொண்டு நலமாக வாழச் செய்வதாக சிறப்புகளை தந்து கொண்டிருப்பதுதான் கவியின் சிறப்பு என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். ஒரு அறையில் பல பொருட்களை அடுக்கி வைக்கிறோம். அதையே பிரித்து பகுத்து பகுத்து நாம் அடுக்கி வைத்தால் எந்த பொருள் வேண்டுமோ அதை சென்று நாம் உடனே எடுத்துக்கொள்வது போல் உலக மக்களுக்கு, கலக்கத்தில் இருப்பவர்களுக்கு நலம் செய்வதாக அவர்களுக்கு இந்த கருத்துணர்வு, கவிகளாக இருக்கக்கூடிய கருத்துணர்வை எடுத்து சிந்திக்கும் போது அவர்களுடைய கலக்கங்கள் நீங்கி நலம் பெறுவதாக அமைப்பதுதான் கவிகள். அதுதான் கவிகளின் சிறப்பு என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். குரு தந்த கவிக்கும் குரு தந்த கவி, இந்த கவியின் சிறப்பை நாம் மனதிலே இருத்துவோம். கவி சொன்ன குருவுக்கும் இதுகாலும் விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்து இந்த விளக்கங்களை ஏற்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.